நண்பர்களுக்கு வணக்கம். T N P S C பாடப்பட்ட பாடத்திட்டத்தின் யூனிட் நாலு இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்புகளையும் டி டுவெண்ட்டி சீரிஸ் என்ற வகையில் பார்த்துட்டு வரோம். இன்று நான் ஆறாவது நாள். இன்றைக்கி ஒரு முப்பது வினாக்களை பார்க்கலாம். இந்த முப்பது வினாவை எங்கிருந்து எடுத்திருக்கிறேன்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸ், அதில் சிந்துவெளி நாகரிகம் என்ற ஒரு பாடத்தில் இருந்து எடுத்திருக்கேன். இந்த பாடத்தோட இந்த சிந்துவெளி நாகரிகம் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் கம்ப்ளீட் ஆகுது. இதில் இன்றைக்கி ஒரு முப்பது வினாக்களை பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் கொஷின்னு, ஹரப்பா நாகரிகம் முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் முதன் முதல்ல ஹரப்பான்னு ஒரு நாகரிகம் இருப்ப இருப்பதை மக்களுக்கு அறியப்படுகிறது. இரண்டாவது கேள்வி, ஹரப்பா தொல்பொருள் சின்னம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதாவது அந்த நாகரிகம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அது சார்ந்த சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் சர் ஜான் மார்ஷல் வந்து அங்கே போயிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு, ஐம்பத்தி மூணு, எழுபத்தஞ்சி இந்த ஆண்டுகள்லாம் அவர் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு போயிருக்காருன்னு படிச்சிருக்குங்க. அதே போல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் ஒரு ரயில் ரயில் பாதை அமைப்பதற்காக அங்கே அக அகழ்ந்தெடுக்கும் பொழுது செங்கல்கள் செங்கற்கல்கள் இருந்ததிலிருந்து அங்கே நாகரிகம் ஒரு நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் இருந்ததற்கான தொல்பொருட் சின்னங்கள்லாம் இருந்ததுன்னு நம்ம இப்போ படிச்சிருக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரப்பா தொல்பொருள் சின்னம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடம். ஹரப்பா தொல் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எந்த இடத்துல அகழ்ந்தெடுத்தாங்கன்னா ரவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில், ரவி மற்றும் சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில். இது எங்கே இருக்குன்னா பழைய பஞ்சாப் மா பஞ்சாபில் மான்குமாரி மாவட்டம். இது இப்போது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் இருக்குது. அங்கே கண்டுபிடிச்சாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுபது அடி உயர மண்மேடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடம். எழுபது அடி உயர மண்மேடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடம் சிந்து மாகாணம், பாகிஸ்தானில் லர்கானா மாவட்டத்தில் இருக்குது. சிந்து மாகாணம் பாகிஸ்தானில் லர்கானா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட்டு, மொகஞ்சந்தாரோ அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. மொகஞ்சந்தாரோ அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு சிந்து நதி. ஹராப்பா அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. மொகஞ்சந்தாரோ அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹராப்பா ஹராப்பா நாகரிகம்னா சட்லஜ், மொகஞ்சந்தாரோனா சிந்து நதி. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போடலாம். ஹராப்பா நாகரிகத்தினுடைய காலத்தை சர் ஜான் மார்ஷல் என்பவர் வரையறுக்கப்பட்ட காலம். அதாவது ஹராப்பா நாகரிகம் வந்து கிமு மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது காலகட்டத்திற்கு இடைப்பட்ட காலம்தான் ஹராப்பா நாகரிக காலம்னு அப்படின்னு சொன்னவர் sir John Marshall. Next question, தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் சிந்துவெளி நாகரிகத்திற்கும் தொடர்பு இருப்பதை வெளிப்படுத்தும் தமிழ்நாட்டில் உள்ள அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்ற இடம். தமிழ்நாட்டுக்கும் சிந்துவெளி நாகரிகத்திற்கும் தொடர்பு இருக்குதுன்னு அப்படின்னு ஒரு அகழ்வாராய்ச்சியின் மூலம் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அது எந்த அகழ்வாராய்ச்சினா ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியும் அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியும். இந்த இரண்டு அகழ்வாராய்ச்சியின் மூலமாக தமிழ்நாட்டிற்கும் சிந்துவெளி நாகரிகத்திற்கும் தொடர்பு இருக்குதுன்னு உறுதிப்படுத்தினாங்க ஆராய்ச்சியாளர்கள். அடுத்த கொஸ்டின், தமிழ் தமிழக இடப்பெயர்கள் வழக்கத்தில் உள்ள நாடு. அதாவது தமிழகத்தில் தமிழ்நாட்டில் உள்ள இடங்களும் இதே இடங்கள் வந்து அந்த சிந்துவெளி நாகரிகத்தில் எங்கெங்கே எந்த நாட்டில் பயன்படுத்தினாங்க, சிந்துவெளி நாகரிகம் ப பரவி உள்ள நாடுகளில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள இடப்பெயர்கள் ஆரணி, கொற்கை, மயிலம், மானூர், தொண்டி, கண்டிகை. இந்த ஆறு இடங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ தற்போதும் கரண்ட்லேயும் பாகிஸ்தானில் இடங் உள்ள இடங்களுக்கு இந்த பெயர்கள் பயன்பட்டு வருகிறது பயன்பட்டு வருகிறது. அதே போல் ஆளார், ஆசூர், படூர், ஈஞ்சூர், குந்தா, நாகல், தானூர், செஞ்சி இந்த இடங்கள்லாம் இந்த இட தமிழ்நாட்டில் உள்ள இந்த இடங்களினுடைய பெயர்கள் தற்பொழுதும் ப பலுசிஸ்தானில் வழக்கத்தில் இருக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்பதாவது கேள்வி. கூற்று, அதாவது அரா ஹராப்பா நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் திராவிடர்களே. ஹராப்பா நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் திராவிடர்களே அப்படின்னு சொன்னவங்க Sir John Marshall, R D Banerjee, Erasu Padriyar. Sir John Marshall, R D Banerjee, Erasu Padriyar இவர்கள் மூன்று பேரும் ஹராப்பா நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் திராவிடர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்தாவது கேள்வி. அதாவது இது இதுவும் அதே போல தான் கூற்று கூறியவர்கள். தமிழ்நாடு திறமிலைக்கே அப்படின்னு சொன்னவர்கள், தமிழ்நாட்டை வந்து திறமிலைக்கே அப்படின்னு சொன்னவர்கள் வந்து யவனர்கள். தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் என்று கூறியவர்கள் கூறிய குறிப்ப ப பல்லவ மன்ன பல்லவன் மன்னவன் யாருன்னா நந்திவர்ம பல்லவன். தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் என்று கூறிய பல்லவ அரசன் கேட்டாங்கன்னா நந்திவர்ம பல்லவன் நாம் குறிப்பிடலாம்.
அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டை திராவிட தேசம் என்றும் த அதில் தமிழ் மன்னர்களை திறமையுள்ள ராஜாக்கள் என்றும் கூறியவர் கூறியவர் கங்காதேவி. இது இவர் எங்கே எதிர் குறிப்பிட்டார்னா இவர் எழுதிய தன்னுடைய மதுரா விஜயம் என்ற நூலில் இதை குறிப்பிட்டுள்ளார். ஹராப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு உறுதிப்படுத்தியவர். பன்னிரெண்டாவது கேள்வி, ஹராப்பா நாகரிகம் ஒரு ஒரு நகர நாகரிகம் தான் அப்படின்னு உறுதிப்படுத்தியவர் sir John sir Mortimer Wheeler. Sir Mortimer Wheeler. அடுத்த கேள்வி, கீழடி அமைந்துள்ள மாவட்டம். அதாவது இப்பொழுது பேப்பரில், அதாவது இந்திய தொல்லியல் துறையை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடம் கீழடி வந்து அமைந்துள்ள மாவட்டம் சிவகங்கை. இது எங்கே இருக்குன்னா மதுரைக்கு தெற்கே பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. அதே போல் சிந்து நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம்னு நம்ம படிச்சிங்க. அதில் பெரிய தெருக்கள் வந்து பெரிய தெருக்களினுடைய அகலம் வந்து முப்பத்தி மூணு அடியாகவும் சிறிய தெருக்களினுடைய அகலம் வந்து ஒன்பது அடியிலிருந்து பன்னிரெண்டு அடி அகலமாகவும் இருக்கும். அடுத்த கேள்வி, சிந்து நாகரிகத்தில் கோட்டை அமைந்துள்ள திசை மேற்கு பக்கமாகும். அதாவது கோட்டைனா இதில் வந்து அந்த நிர்வாகிகள் எல்லாம் நிர்வாகிகள் அந்த ஆட்சி பண்ணக்கூடியவர்கள் அமை இருக்கக்கூடிய கோட்டையானது எங்கே இருக்குன்னா மேற்கு பக்கமாகவும், மக்கள் வாழக்கூடிய குடியிருப்புகள் அமைந்த பகுதி வந்து கிழக்கு திசையிலையும் அமைஞ்சிருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அதே போல் ஹராப்பா நாகரிகத்தில் உள்ள கிணற்று சுவர், சாக்கடை சுவர் இதெல்லாம் கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட, ஏன்னா கிணற்று சுவரும் சாக்கடை சுவரும் வளைந்த அமைப்பில் இருக்கும், அதை கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட கல் வந்து என்னென்னா ஆப்பு வடிவ செங்கற்கல்கள். ஆப்பு வடிவ செங்கற்கற்கள். அடுத்த கேள்வி, குளத்தின் தரை. இப்போ அங்கே பெருங்குளம் இருக்குதுன்னு நம்ம படிச்சிருக்குங்க. அந்த குளத்தின் தரை த தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய தரை தரைப்பகுதி நீரை உறிஞ்சாமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பசையினுடைய பேர் வந்து நீலக்கில். நீலக்கீல் நீலக்கீல் இது வந்து ஆங்கிலத்தில் பிட்டுமேன் பிட்டுமேன் பிட்டுமேன்னு சொல்லுவாங்க. பிஐடியூஎம்இஎன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, சிந்து மக்களின் முக்கிய தொழில் வேளாண்மை. சிந்துவெளி மக்களினுடைய முக்கிய தொழில் வேளாண்மை. முக்கிய வழிபாடு தாய் தெய்வ வழிபாடு. தாய் தெய்வ வழிபாடு. அவர்கள் வணங்கிய முதன்மையான மரம் வந்து அரச மரம். இப்போ இப்போ கரண்ட்டில் நம்ம பார்த்தோம்னா அரச மரத்தை ஒரு ஆண் மரமாகவும் வேப்ப மரத்தை பெண் மரமாகவும் நம்ம வழிபடுறதை பா பார்த்துருக்குங்க. அது அது வந்து அந்த காலத்திலேயே அதை சிந்துவெளி மக்கள் வந்து வணங்கியிருக்கிறாங்க. அரச மரத்தை ஒரு கடவுளாக வணங்கியிருக்கிறாங்க. அதே போல் விலங்குகளினுடைய கடவுள் வந்து பசுபதி வழிபாடு இருந்தது. அந்த பசுபதி வழிபா வழிபாடுன்றது இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா விலங்குகளினுடைய கடவுள் வந்து பசுபதினு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் யோகிகளின் கடவுள் வந்து யோகேஸ்வரன். யோகிகளின் கடவுள் யோகேஸ்வரன்.
ஹராப்பாவில் கண்டறியப்பட்ட மகா யோகியின் உருவத்தில் வலப்புறம் உள்ள உருவங்கள் வந்து யானையும் புலியும் இருக்கும். மகா யோகியின் முடிய உருவத்தில் மகா யோகி இப்படி இருக்குதுன்னா இதுக்கு பக்கத்தில் வல வலப்புறம் வலப்புறம் வந்து யானையும் புலியும் இருக்கும். அதே போல் இடப்புறம் காண்டாமிருகமும் எருமையும் அமைந்திருக்குது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, சிந்து சிந்துவெளி மக்கள் கண், காது, தொண்டை, தோல் தொடர்பான நோய்களுக்கு பயன்படுத்தும் மருந்து செய்ய பயன்பட்டது வந்து கட்டில் அப்படின்ற ஒரு மீன் இருக்குது. கட்டில் அப்படின்ற ஒரு மீனில் இருக்கக்கூடிய அந்த மீனினுடைய எலும்புகளை பயன்படுத்தி அதற்கு மருந்தை த கண்டுபிடிச்சாங்க. அடுத்த கேள்வி. இந்த கேள்வியானது இந்த இருபது கேள்வி முடிச்சிட்டுங்க. இன்னும் ஒரு பத்து கேள்வி மட்டும்தான் இருக்குது. இந்த பத்து கேள்வி முடிச்சிங்கன்னா இந்த சிந்துவெளி நாகரிகம் இந்த எத்திக்ஸில் முடியுது. அதனால் அதையும் இன்றைய பார்த்துடலாம். முகம் பார்க்கும் கண்ணாடி செய்யப்பட்ட உலோகம் வெண்கலம். சிந்துவெளி மக்கள் முகம் பார்க்க செய்யப்பட்ட உலோகம் வெண்கலம். இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம் சிந்துவெளி நாகரிகம் வந்து வெண்கல கற்காலத்தை தொட சார்ந்த காலம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய பயன்படுத்திய சீப்புகள் வந்து எதனால் செஞ்சாங்கன்னா தந்தத்தால், யானையினுடைய தந்தத்தால் செய்யப்பட்டது. சிந்துவெளி மக்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்யும் முறை வந்து மொத்தம் மூணு முறையில் அடக்கம் பண்ணாங்க. ஒன்று, இறந்தவர்களை அப்படியே முழு உடலையும் அப்படியே புதைச்சாங்க. முழு உடலையும் முழு உடலையும் முழு உடலையும் புதைத்தல். ரெண்டாவது, எரித்து அந்த உடலை வந்து எரித்து அதில் பாதி இருக்கக்கூடிய அந்த எரித்து மீதி இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை உறுப்புகளையும் அந்த எரியாமல் இருக்கிற பாகங்களையும் எடுத்து ஒரு பெரிய தாளியில் போட்டு, பெரிய தாளினா ஒரு பெரிய பானையில் போட்டு அதோடு அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் போட்டு அடக்கம் செய்வது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை என்ன முறைனா, அந்த இரண்டு அந்த இறந்த உடலை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போயிட்டு வீசிடுவாங்க. அந்த வீசிய உடலை வந்து பறவைகளும் கழுகுகளும் கொத்தி சாப்பிடும், அந்த மாதிரி போட்டுருவாங்க. இந்த மூன்று முறை மூலமாக தான் இறந்தவர்களை வந்து மக்கள், சிந்துவெளி மக்கள் அடக்கம் பண்ணாங்க. அதே போல் குறிப்பாக அவர்கள் வந்து அந்த இறந்த உடலை வந்து வடக்கு தெற்காக புதைப்பாங்க. வடக்கு பக்கம் தலையும் தெற்கு பக்கம் காலும் இருக்கிற மாதிரி புதைப்பாங்க. இது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, சிந்துவெளி மக்கள் நீளத்தை லென்த்து அளக்க பயன்படுத்திய முறை வந்து அடிமுறை, ஃபீட், அதில் பயன்படுத்தி அள அளந்தாங்க. அதே போல் நிலத்தை லேண்டை அளக்க பயன்படுத்திய உலோக அளவுகள் வந்து வெண்கலத்தால் ஆனது. சிந்துவெளி எழுத்துக்களோடு தொடர்புடைய தமிழ் எழுத்துக்கள் கண்டறியப்பட்ட இடங்கள், அதாவது சிந்துவெளி மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தொடர்பு இருக்குதுன்றது இதன் மூலமாக தான் உறுதி பண்ணாங்க. எதன் மூலமாக சிந்துவெளி எழுத்துக்களுக்கும் தொ தமிழ் எழுத்துக்களுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு எங்கே கண்டுபிடிச்சா தமிழ்நாட்டில் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடங்கள் வந்து நேகனூர் பட்டி, கீழ்வாலை, குளிர்தனை சாரி குளிர் சுனை, புறக்கல், ஆலம்பாடி, செத்தவாரை, இந்த இந்த இடங்களில் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச தமிழ் எழுத்துக்களும் சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய தமிழ் எழுத்துக்களும் ஒன்றா இருந்ததுன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தினாங்க. அடுத்தது மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் துறைமுகம். இது லோத்தல் நாம் ஏற்கனவே படிச்சிருக்குங்க. இது குஜராத்தில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா எஸ் ஆர் ராவ். சிந்துவெளி எழுத்துக்கள் காணப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் சிந்துவெளி முத்தி மன்னிக்கணும் சிந்துவெளி முத்திரைகளில் முத்திரைகளில் ஏன்னா சிந்துவெளி ம அந்த சிந்துவெளி நாகரிகத்தை அகழ்வாராய்ச்சி பண்ணி அதில் கண்டுபிடிச்சப்பட்ட முத்திரையில் என்னென்ன தமிழ் எழுத்துக்கள் இருந்துச்சுன்னா லா, நா, ரா, லா, நா இந்த ஆகிய ஐந்து எழுத்துக்களும் இந்த சிந்துவெளி முத்திரைகளில் இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்த கேள்வி, சிந்துவெளி எழுத்துக்கும் திராவிட எழுத்துக்களுக்கும் தொடர்பு உண்டு. சிந்துவெளி எழுத்துக்கும் திராவிட எழுத்துக்கும் தொடர்பு உண்டுன்னு சொன்ன மூவர் இராசு பாதிரியார், ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ணன். இவங்க மூணு பேர் சொல்லியிருக்காங்க. இந்த பாலகிருஷ்ணன் என்பவர் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்தியனுடைய ஓய்வு பெற்ற ஒரு இந்திய ஆட்சி பணித்துறை சார்ந்தவர். ஒன்பது, சிந்து மக்களின் சித்திர எழுத்து வடிவம். அது சிந்து மக்கள் பயன்படுத்திய எழுத்து வடிவம் வந்து சித்திர எழுத்து வடிவம். இது ஒரு கேள்வி இன்னும் ஒன்றா வச்சுக்கோங்க. சிந்து மக்கள் பயன்படுத்திய எழுத்து வடிவம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சித்திர எழுத்து வடிவம். அந்த சித்திர எழுத்து வடிவம் எப்படின்னா ஒரு வரி இடமிருந்து வலமாக இருக்கும், அதாவது லெஃப்ட் டு ரைட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்த வரி வலம் இருந்து இடமாக இருக்கும். அதாவது லெஃப்ட் டு ரைட் போயிட்டு மறுபடியும் கீழே அடுத்த லைனில் ரைட் டு லெஃப்ட் வருவாங்க. இந்த மாதிரி தான் இந்த சித்திர எழுத்து வடிவம் இருந்தது. அதே போல் சிந்து நாகரிகம் வந்து எந்தெந்த இடங்களில் பரவி இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா ஹரப்பா நாகரிகம் ராவி நதிக்கரையோரம், அதாவது வெஸ்ட் பெங்காலில் இப்போ பாகிஸ்தானில் இருக்குது, இங்கே பரவி இருந்தது. அதே போல் மொகஞ்சந்தாரோ மொகஞ்சந்தாரோ நாகரிகம் வந்து சிந்து நதியோரமும், ரூபர் நாகரிகம் சட்லஜ் நதியோரமும் அமைஞ்சிருந்தது. இந்த மொகஞ்சந்தாரோ வந்து சிந்து நதியோரம் அமைஞ்சிருக்குன்னு படிச்சுங்க. இது மேற்கு பஞ்சாபில் இப்போ பா பாகிஸ்தானில் இருக்குது. ரூபர் நாகரிகம் வந்து சட்லஜ் நதி ஓரமும் இது பஞ்சாபில் இருக்குது. லோத்தல் சட்லஜ் நதி ஓரம் குஜராத்தில் இருக்குது. காளிபங்கன் நாகரிகம் காகர் நதி ஓரம், காகர் நதியினுடைய பர்டிகுலராக தென்கரை ஓரம், இது வந்து ராஜஸ்தானில் இருக்குது. சாகுந்தாரோ வந்து சரஸ்வதி நதி ஓரம் ராஜஸ்தானில் இருக்குது. கோட்டிஜி வந்து கோட்டிஜி நா நாகரிகம் வந்து சிந்து மாகாணத்தில் அமைஞ்சிருக்கு. பனவாளி ஹரியானா மாகாணத்துலேயும் ஹரியானாவிலையும் சுர்கோட்டா வந்து குஜராத்திலையும் அமைந்துள்ளது. இவ்வளோதான். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த டாப்பிக்கில் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி வேண்டு வேணுமான தகவலை வந்து இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ன்ற வகையில் கொடுத்துட்டேன். முழு முழுவதும் முழுவதுமையும் கொடுத்துருக்குறேன். இதை ப படிச்சுக்குவாங்க ஒரு முறை. நன்றி, வணக்கம். Thank you, bye bye.